4 மாசமா நடக்குது சார் இது. எங்க பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போக சொன்னா போக மாட்டேன் போக மாட்டேன் சொல்லிச்சு. என் மருமவ ஏன் ஏன்னு கேட்டதுக்கு எனக்கு இங்க வலிக்குது அங்க வலிக்குது நான் போகல, என்ன அடிக்கிறாங்கன்னு சொல்லிச்சு. ஏன் அடிக்கிறாங்கன்னு ஸ்கூல்லயே அவ கேட்கல, அவ கைப்பிள்ள வச்சனால அதனால கேட்கல. அவ என்னன்னு கேட்ட பிறகு உச்சா இது ஃப்ரீ டைம் வர்ற மாதிரி உச்சா பனிக்கூட உடையும் தெரியுமா, அந்த மாதிரி உச்சா சிறுவ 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 நின்னு இருக்குது 3 நாளா தொடர்ந்து. என் மருமவ காலையில இன்னைக்குதான் சொல்லிட்டு போனான். அது எங்கடி இட்டுன்னு போறேன்னு கேட்டேன். இந்த மாதிரி ஆஸ்பத்திரி இட்டுன்னு போறாத்த உச்சா சும்மா சும்மா போயினே இருக்குது, என்னன்னு தெரியல, போய் காட்டுடி, சூடா கூட இருக்கும், எல்லாம் வேற என்ன பிரச்சனையா போய் காட்டுனா. அங்க போன பிறகு தெரியுது 4 மாசமா அட்டகாசம் பண்ணிக்கிறான்னு அந்த புள்ளைய பாத்ரூம்ல வச்சு அவன் உள்ளே வச்சு பூட்டிக்கணும். நாங்க போய் கேக்குறோம், அந்த புள்ள மாத்தி மாத்தி ஒரே ஆளை தான் காட்டுது. அப்ப கூட வரல. இந்த போலீஸ்காரங்க பாதுகாப்பு கொடுத்து உள்ள வச்சிருந்து எங்களை அடிக்கிறாங்க, என் பையனை அடிக்கிறாங்க, என் பையனை அடிச்சிட்டாங்க, என் தம்பி அடிச்சாங்க, கையை வீங்கி போச்சு தடியால. எதுக்கு இந்த போலீஸ் இருக்குது, எதுக்கு இந்த மக்கள் இருக்காங்க? அது ஓனர் வந்தாகணும், அந்த கிளாஸ் டீச்சர் வந்தாகணும், அவனும் வரணும். என் பிள்ளைய என் பேத்தியை காட்டலாம் பாரு, அந்த வேலை பண்ணா பாரு, அந்த முறை வரணும், அவனை நிக்க வச்சு உதைக்கணும் நான் அவனை. இது நடக்கணும். எல்லா ஊருக்கும் நடந்த மாதிரி இந்த ஊருக்கு நடக்க கூடாது. இங்க எல்லாமே இருக்கிறோம். நீங்க என்ன இருக்கிற மக்கள் எல்லாரும் பாதுகாப்பு கொடுங்க. ஒரு புள்ளைய நினைச்சு நாளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு நடக்கூடாது. இதோ நடந்தது சோலை நகர்ல. அதுக்கு ராமு, அவர் ஓனர் வந்து ராமு, அவர் பீர் கடை மேல வச்சுக்கிறாரு. அவர் வச்சுக்கிறாரு. ஏற்கனவே சொன்னாங்க பிள்ளைங்க எல்லாம் கெட்டு போயிடும், அதனால இங்க வைக்க கூடாதுன்னு எடுத்தாங்க. இப்ப மறுபடியும் ஓபன் பண்ணியாச்சு. ஓபன் பண்ண அவங்க ஸ்கூல்ல இந்த அட்டகாசம் நடந்திருக்குது. அதுக்கு என்ன விளைவு நீங்க மீடியா பண்றீங்களோ, அரசியல்வாதி பண்ணுங்க, இல்ல யாரு மக்கள் பொதுமக்கள் என்ன பண்றாங்க, என்ன பண்றல பாதிப்படைய பிள்ளைக்கு என்ன ஆகும், அவனை நிக்க வைங்க. எங்களுக்கு நஷ்டம் தேவையில்ல. இந்த சோழ நகர்ல கொடுத்தாங்களே பணம், அது எங்களுக்கு தேவையில்ல. அவன் இங்க வரணும், அந்த சார் வரணும், அந்த முறை வரணும், அந்த டீச்சர் வரணும். அவன் வந்து எனக்கு பதில் சொல்லணும். அவன் துணியை நான் உருவணும் இல்லையா? அவன் பொண்டாட்டி புள்ள எது இருக்குதோ அவன் அம்மா அம்மா எல்லாம் வர சொல்ல. அவளுக்கு என் வீட்டு ஆம்பளை நான் உரு வைக்கிறேன். அது என்ன ஆச்சுங்கன்னா அவனுக்கு தெரியும். என் பிள்ளை இவ்வளவு அட்டகாசம் பண்ணி வச்சுக்கிறான்ல, அதுக்கு என்னன்னு விடுங்காலம் அவன் காட்டணும். அவன் என்ன செய்யணும், அதுக்கு என்ன முயற்சி அது நீங்க கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க என் பிள்ளைக்காக. அவ்வளவுதான் நான் பேசுவேன், அவ்வளவுதான் இது இருக்குது. என் பிள்ளைக்கு என்ன சினிமா இருக்கிற மக்கள் எங்களுக்காக எல்லாம் வந்திருக்கிறாங்க. என் பச்சை புள்ள அது நாளைக்கு ஸ்கூலுக்கே போக மாட்டேன் சொல்லுது. எப்படி பாதுகாப்பு இல்லாம எப்படி அனுப்புறது ஸ்கூலு? எப்ப பார்த்தாலும் ஸ்கூலு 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 ஸ்கூல்ல தான் வரான். அவ்வளவு காம வெறி புருஷன உங்களே தெரியல எப்படி துணிஞ்சு செய்யறான். அப்ப ஸ்கூல்ல ஓனருக்கு தெரியாம நடக்குதா? ஸ்கூல் ஓனருக்கு சம்மந்தம் இல்லாம நடக்குதா? அப்ப எல்லாம் ஓனர் காவது பண்ணு சொன்னா நடக்கிறானுவ. அப்ப ஓனர் சம்மந்தம் இல்லாம நடக்குதா? எங்களுக்கு தெரிஞ்சு ஆகணும். அந்த ஓனரை அவனை இட்டுன்னு வரணுங்க என்னன்னு தெரியும். அது வரைக்கும் இங்க போக மாட்டோம், நாங்க களைய மாட்டோம். இது நடக்கும், இது போராட்டம் நடக்கும். நடக்கும். நன்றி. ஒரு வாரமா போக மாட்டோம். அவன் வர வரைக்கும் போக மாட்டான். அவன் வர வரைக்கும் போக
அவன் பிடி சார் வரணும் இங்க. அவன் பிடி சார் வரணும். லைவ் டீச்சர் லைவ் போடு. டீச்சர் எந்த சார் பண்ணாலும் சார் மிஸ் எல்லாமே வரணும் இங்க.